உலாம் பிடிச்சிது, உலாம் பிடிச்சிது.
இவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல. எப்படி எங்க இது கட்டிடங்கள் வந்து இருக்கு?
கட்டம் இதுல வேற இருக்கு. இதுல அந்த போகா மரம் இருக்கு. இங்க ஒரு மரத்தையும் கேட்டு அதுவும் தங்கன மரம்னு சொல்லினோம், அதுவும் தங்கன மரம்னு சொல்லினோம். மற்றது பழைய மரம்னு சொல்லினோம்.
அதுதான் பழைய மரம்.
பழைய மரம் இல்லை, அதுல எங்கட கோயில் இருந்தது. மற்றது இப்போ தங்கியிருக்கிற மடம் வந்து படத்துல வருது. அந்த பாதை வந்து படத்துல இருக்கு. அது மாதிரி இன்னொரு ஒரு சிலை ஒன்று வச்சு ஒரு மடம் ஒன்று திறந்துருக்கணும். அந்த பில்டிங் வந்து படத்துல வருது.
அந்த
மடப்பள்ளி.
ஆமி பில்டிங்.
ஆமி பில்டிங் இங்க இருக்கு.
இது இருக்கு. அது இது புது மரம்.
புது, அதுல வந்து.
இதுதான் எங்க அரசாங்கத்தால பாஸ் பண்ணின காசு இதை எடுத்து, அந்த காசு எடுத்து அதுல கட்டினாங்க.
அந்த உங்களுக்கு
இந்த காணிக்கு தான் பாஸ் பண்ண. திஸ்ஸ விகாரை என்ன சொல்றது இந்த இடத்துக்கு. அதுக்கு இல்லை.
இங்க தையிட்டி இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம்?
உண்மையிலே நாம் வந்தது, இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்தது வர சொல்லி, நீங்கள் வந்து இப்படி கதைக்கோணும்னு சொல்லி, அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புலியான இடம் என்ன தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான திஸ்ஸ விகார பூமி என்ன, நாங்கள் உண்மையா சனத்துக்கு தெரியாது எந்த இடம் திஸ்ஸ விகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமி இல்லை, அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸ விகாரம். எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸ விகாரம்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்கு. எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்கு. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற. அவர் என்னென்னா நாங்கள் அவரை கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாட்டினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்திலே உண்மையான இடத்திலே கோவில் கட்டாமே ஆமியோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமிமார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமிமார் என்ன சொல்றது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லி கொடுக்க வேண்டிய சாமிமார் அவே புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மிதம் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்கு.
உங்கள்கிட்ட இருக்குன்னா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதியாக சமர்ப்பிக்கிறீங்க?
அப்படின்ட்டு.
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை, ஒரு இதில் நான் அப்படி இல்லை.
இல்லாட்டி அரசாங்க தரப்பு உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளவு காலம் என்னோட தான் கதைக்கணும், பேசணும் வழியே மெட்டாக்களோட பேசி வேலை இல்லை. என்னோட தான் பேசணும் இருந்தாலும் என்னட்டு தான் வேற இல்லை. மெட்டாக்கள் எல்லாம் போனதையே என்னட்டு வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதுல ஐயா என்னன்னு சொன்னா அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால் இப்ப எங்கட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில இருக்கு, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில இருக்கு. அப்ப காணி உறுதி அவைக்கு கொடுக்கணும்ன்ற தேவைன்னு சொன்னா நேரடியாவே பிரதேச சபையில கேட்கலாம். அப்ப உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவணும் அங்க கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான். அது மாறி மாறி செய்தாதானே அவைக்கு அந்த 5 வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கிற.
ஆரம்பத்துல இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் பார்க்கறது இப்படி, இப்ப கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்ப கோவில் உடைக்கிறது என்ன நாங்க சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே. எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்றது என்னன்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மட்டும் அந்த தூவி இருக்கு தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மட்டும் நீங்க கொடுத்து கொடுத்து போட்டு அவ்வளோ மற்ற காணி இல்லை முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவ ஒரு கொஞ்சம் காணி இருந்தா அவ்வளோ ஒரு ஏக்கருக்கிட்டு இருந்தா காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் இப்போ காணிக்காரருக்கு கொடுப்பேன். அந்த எனக்கு நான் எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு 1 ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. இப்போ எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் 1 ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க, ஒற்றுமையானாக்கள் அவைக்கு தான் உரிமை இருக்கு.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.